வேஷம் மெய்தானா?
பொய்தானா பகல் வேஷமை
பாசமெல்லாம் பொய்தானா? பகல் வேஷம் மெய்தானா? காலநிலை மாறியதோ சாந்த நிலை சரிதானா?
காலநிலை மாறியதோ சாத்த நிலை சரிதானா?
நீதி இல்லா நாடு இது, நேர்மையற்ற பாதை
ஏன்னா ஒரு கோழி கட்டி வச்சு ஓடி வச்சாதா
இருக்காங்க பார்த்துன்னு
இது.
நீதி இல்லா நாடு இது, நேர்மையற்ற பாதை இது.
அப்படிதா? ஏய் அப்படியே மெதுவாக போய் பிடிச்சாந்துரு, பேசி விடுவாங்க,
வாய துடிக்கும் மனிதர்களை வாட்டி வதைக்க இதயம் இது.
அது மேய்ஞ்சிக்கு போய் அது கூத்துக்காரங்க எடுத்துக்குவாங்க.
ஜாதி சட சொந்தங்களோ வீதி வரை தாடம்மா.
அவனுக்கு தானே கட்டி வச்சுக்கிட்டு எப்படியா விட்டுருவாங்களாண்ணா?
ஜாதி சட சொந்தங்களோ வீதி வரை தாடம்மா.
போட்டு போடுவாங்க, அதை
பெற்ற மகன் அழுகின்றேன் உயிர் விட்டு
போட்டு போடுவாங்க, இங்கே
இல்லை
தாரம்மா.
ஆடுகிற ஆட்டம் எல்லாம் ஆண்டவனின் விளையாட்டம்.
ஆடுகிற ஆட்டம்
இல்லை இல்லை,
அழ வைத்து பார்ப்பதாலே என்ன லாபம் உனக்கு?
எவன் எடுத்துன்னு போனான்? எத்தனை பேக்கில் இடானுவாங்க அப்படி எங்கேயும்.
போட்டு போடுவாங்க. அதை நம்ம
ஆடுகிற
ஆடுகிற
போய் எடுத்துட்டு கொண்டு வந்து
ஆட்டம் எல்லாம்
ஆட்டமெல்லாம்.
ஆ வாடா
ஆனால் சரியான ஜனம் கூத்த ஆரம்பிக்கும் போது மழை மாதிரி வரலாம்.
மயிலண்ணா
எவ்வளோ ஜனம்
ராமாயண நாயகனா ராமருக்கு வனவாசம்.
விடு, இதை வெளியே வைக்கிறேன்றாங்க வைக்கிறாங்க.
ராமாயண நாயகனா ராமனுக்கு
பார்க்கலாம் வைக்கிறாரா இல்லையான்னு தெரியல. சொல்கிறாங்களா வைக்கிறேன்ட்டு?
ராமாயண நாயகனா ராமருக்கு வனவாசம்.
10,000 ரூபா கொடுத்துருக்கானே, இன்னும் 10,000 ரூபா போட்டு வைக்க மாட்டானா? நான் கூத்தா.
யாரும் அப்பாண்ட சொல்லிக்கிறேன் கடை போகிறேன்
பாரதத்தில் பாண்டவர்க்கும் 13 ஆண்டு
ஆ
கூத்து
வனவாசம்.
பாரதத்தில் பாண்டவர்கள் 13 ஆண்டு வனவாசம்.
அவர் எங்கள் சரியான எடுத்தார்.
பொய்யறியார் சந்திரன் காவல் கொண்டா சுடுகாடு.
அப்போ எனக்கு சொன்னேன், இப்போ டீ கடை வச்சுங்கிறான் பசங்க டீ வேணான்னு வந்து கேட்டு
பொய்யறியார் காவல் கொண்டா சுடுகாடு.
எவங்கிறான் பசங்க சொல்கிறான்.
மழையை வந்துச்சு,
பரம கூட பசி தீர்க்க எடுத்தான திருவோடு.
எல்லாம் வீட்டுக்கு போச்சு.
ஆடுகிற
ஆடுகிற ஆட்டம் எல்லாம்
மழையவே விற்கவே இல்லை. மழை இல்லைன்னா கஷ்டமாக இருக்கு.
ஆண்டவனின் விளையாட்டம் தான். அழ வைத்து பார்ப்பதால் என்ன லாபம் உனக்கு?
அம்மா ஊனி வாங்கி போச்சாங்க. சோறு கீறு தூக்கி சோறு கீறுனா தூக்கி ஊனி போயிருக்கு.
ஆடுகிற ஆட்டமெல்லாம்.
ஏய், இந்த தேவடியா ஒரு பொய் சொன்னதுமே கட்டின பொண்டாட்டி கூட தெரியாத நாட்டை விட்டே அனுப்பிச்சிட்டேடா பாவி.
நாட்டுல நிறைய பேர் கேளு, கட்டம் பொண்டாட்டி வார்த்தை யாருன்னா கேட்டுக்கலாம் கேளு.
ஆமா,
தேவடியா வார்த்தா தேனு கேட்கறாங்க.
அதுல நீ ஒரு ஆள் தானே?
ஏன்னா அவன் சொல்ற வார்த்தை அது மாதிரி இருக்கும்.
அப்படியா? டேய், உன் பொண்டாட்டி எப்பேற்பட்ட ஆளு தெரியுமா? உத்திமின்னு சொன்னா உன்னுடைய மனைவிதான் சொல்லணும், பத்தினின்னு சொன்னா உன்னுடைய மனைவிதான் சொல்லணும், மாதர்குல மனைவிளக்குன்னு சொன்னா உன்னுடைய மனைவிதான் சொல்லணும்.
என்ன சொன்ன தலைப்பு?
ஏண்டா இந்த தேவையா ஒரு வார்த்தை அப்படி பொய் சொன்னதுமே நம்பிட்டியே, கட்டின பொண்டாட்டியே நாட்டை விட்டு தடுத்துட்டியே.
பாக்கெட்டு சுத்தம்.
உன் நாட்டுக்கு வந்தா ஏண்டா என்னுடைய அழகா இருக்கிற பெண்ணோட போக மாட்டேன்னு என்ன நிச்சயம்?
இது யார் நாடு?
இப்பேர் இது ஊனாதுதான்டா.
அது என்ன நாட்டுக்கு?
இப்பேர் பட்டவன் இந்த நாட்டிலேயே நீ இருக்க கூடாது. நான் போறதுதான் சட்டம், நான் போறதுதான் திட்டம். ஏண்டா கண்ணே, உனக்கு சொந்தன்னு சொல்லிக்க இந்த நாட்டுல எதுவுமே கிடையாது, எதுவுமே இல்லை. நீ யார் தெரியுமா? வெத்து பையன்டா. உன் பொண்டாட்டி ஒரு மூளை போயிருக்கிறான். எவன் அவன் கட்டின பொண்டாட்டி ஏமாத்திட்டு இன்னொரு வீடு தேடிக்கிட்டு போறானோ அவனுக்கெல்லாம் இது ஒரு பாடம்.
யார் ஆம்பளை தான் போறாங்க, பொம்பளை யாரும் தவறு பண்றதில்ல.
நாங்க ஏன்டா தவறு செய்யறோம்?
நாங்கன்னு மொத்தம் சொல்ல செவடியா நீ சீராக்கிறியா சொல்ற மாதிரி இல்லை.
ஏய், என்ன ஏன்டா தேவடியான்ற? நான் வேஷம் பண்ணலாம் தேவடியா வேஷம் போடுவேன் தவிர ஒத்திமின்னு சொன்னா என்ன தான்டா சொல்லணும்?
சொல்றாங்க சொல்றாங்க, சிலை கட்டி வைக்கிறாங்க.
ஏன் சொல்ல மாட்டாங்களா? டேய், யார் இது?
வாய் மேலே புத்து
எட்டு கூப்பிட்டு உனக்கு சேலை வைக்கிறாளாம்மா.
கண்டிப்பா.
அப்போ
ஏய், இப்பேற்பட்டவன் நாட்டிலேயே இருக்க கூடாது. உன் பொண்டாட்டி ஒரு மூளை போயிருக்கிறா, நீ ஒரு மூளை போய் பாரா.
நாடாளவனுக்கு மகனாக பிறந்து நாடோடு சேர்ந்து நாட்டை நகரத்திலிருந்து ஒரு குற்றவாளி களத்தில் நாட்டை விட்டே கடந்து விட்டேனே கலைக்கண்ணி. எந்த மன கோவில் சிலையாக மலர்ந்தாளம்மா, மலரோடு மலராக வளர்ந்தாள்.
யார் ஏர் ஓட்டுறது போகிறது இல்லை வண்டியா?
எந்த மனக்கோவில் சிலையாக வளர்ந்தாளம்மா, மலரோடு மலர கலந்தாளம்மா.
எவனும் வச்சுக்காத வண்டி மாடு ஃபர்ஸ்ட்
எந்த மன கோவில் சிலையாக மலர்ந்தாளம்மா, மலரோடு மலராக வளர்ந்தாளம்மா, கனவெல்லும் தேரேறி பறந்தாளம்மா,
ஊர்லயே வச்சிருந்த ஒரே வண்டி மாட்டுக்கானா வச்சிருக்காண்டா. இவ்வளோ என்னடா இப்படி போகிற மாடு இது பண்ணுங்க. ஒரு காலையும் அப்படியே குதிரை போல வச்சு. ஏய் என்னடா வண்டி மாடு எல்லாம் மலைப்பூர் மாடுறா நாங்கள் வச்சிருந்து
கனவெல்லும் தேரேறி பறந்தாளம்மா,
கனவெல்லும் தேரேறி பறந்தாளம்மா,
மலையனூர் மாடுன்னு பாரு. எந்த பேருமா சொல்லுவாங்க மாட்டுக்கு நம்ம இப்போ சேர்ந்த மாட்டு ஊர் பேரான்னு
காத்தோடு காத்தாக கலந்தாளம்மா.
கலந்தாளம்மா.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி
பார்க்கிறார் இது யார் பாடும் பாடல் நீ கேட்கிறாய்.
இது யார் பாடும் பாடல் என்று நீ நான் அவள் பேரை தினம் பாடும்
குயில் அல்லவா என் பாடல் அவள் தந்த மொழி அல்லவா.
வரப்போகுது காலையும்.
என்றோ சில யானையில் தெய்வம் பேசாதம்மா, சருகான மலர் மீண்டும் மலராதம்மா.
என்று சிலையான உள் தெய்வம் பேசாதம்மா, கருகான மலரே மலராதம்மா.
என்றோ சில யானையில் தெய்வம் பேசாதம்மா, சருகான மலர் மீண்டும் மலராதம்மா. கடவாட கதை மீண்டும் தொடராதம்மா,
தரமான மீண்டும் தொடராதம்மா,
கடவாட கதை மீண்டும் தொடராதம்மா. காத்தாட அவள் வாழ்வு திரும்பாதம்மா.
திரும்பாதம்மா. என்னை யார் நீ பார்க்கிறாய்.
என்னை யார் என்று பகலில் தோன்றும்
கண்
ஆனந்த உள்ள கட்டினானுங்க போயிட்டு அவன் கையில் போறேன்ட்டு இப்போதான் வரவே ஆளு ஆனந்த கதாநாயகனா வந்தானா ஒரு ஆனந்தம்.
பகலில் தோன்றும் நிலவு தன் பாதைக்கு மறைந்த அழகு. திரை மூடிய சிலை நான் உன்னை சிரசில் மலர்ந்த மலர் நான். திரை மூடிய சிலை நான் உன்னை சிரசில் மலர்ந்த மலர் நான். மயக்கம் எனது
தாயகம் மௌனம் எனது தாய்மொழி.
கலக்கம் எனது காவியம் நான் கண்ணீர் மறைந்த ஓவியம். மயக்கம் எனது
மௌனம் எனது தாய்மொழி.
கலைச்செல்வி
ஆ
இந்த கம்பெனியில் இவரு நல்லா ஆடிக்கிறது
நானே எனக்கு பகையானே என் நாடகத்தில் நான் திரையானே.
ஒரு மாதிரி கலர் ஷர்ட் இருக்கு. நானே எனக்கு பகையானே இந்த நாடகத்தில் நான் திரையானே.
நானே எனக்கு பகையானே என் நாடகத்தில் நான் திரையானே. தேனே உனக்கு புரியாது அந்த தெய்வம் வராது பிறந்தாய்.
எனக்கு கூத்து மாட்டு போய்க்கிறாரா? சாமி ஜோதிப்புலாம் இல்லையா?
கூத்தம்
பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை நைட்டு என்ன சைடு தான் முடிச்சுட்டு வர போகிறேன்.
விதியும் மதியம் வேறம்மா, அதன் விளக்கு நான் தான் பாரம்மா.
டெய்லியும் வந்து போச்சு. ஆ? இவனுக்கு நத்தியே கொடுத்துட்டு போனோம் வாங்கின காசுக்குன்ட்டு அப்படியே நின்றுட்டாங்க.
அதன் விளக்கம்
நல்ல வேலை 2.5 ஓவர் இருந்தாலும் பண்ணாங்கன்னா அட்வான்ஸ் பாதி காசு வரைக்கும் மேலே வாங்கி போயிருப்பாங்க. இப்போ 2.5 ஓவராக நாங்கள் 2 ஓவர் கொடுத்துருக்கு எப்பா அந்த 1000 ஓவர் கம்பெனி 2 ஓவருக்கு நத்து கொடுத்துக்கலாம், அதுக்கான காசு கொடுக்கணும்னு எனக்கு வாங்கி போயிடுவாங்க.
ஆஹா.
மறைத்தாய்.
மயக்கம் எனது தாயகம், மௌனம் எனது தாய்மொழி.
இவா, இன்னும் எத்தனை நாளைக்கு நான் செய்யாத குற்றத்திற்காக வீணான பழியை சுமந்து சிறையிலே கண்ணீரோடு காலத்தை கழிக்க வேண்டுமோ தெரியவில்லை. இந்த நாட்டு இளவரசி வேண்டுமென்று என் மீது வீணான பழி சுமத்தி என்னை சிறையில் அடைத்து விட்டானே. அண்ணா, எனக்கு சேர வேண்டிய தாய் விட்டு சீதனத்தோடு நீ எப்பொழுது வருவாய் என்று உனக்காக நான் காத்திருப்பேன் அண்ணா என்று என் தங்கை கேட்டாலே என் தங்கை முகத்தை நான் பார்க்க முடியாதா?
இதானா?
என் தங்கைக்கு சேர வேண்டிய தாய் விட்டு சிதற கொண்டு செல்ல வழி இல்லையா?
இதானா?
என்னை ஆதரிக்க யாருமே கிடையாதா?
நான் இருக்கிற நீங்க எங்க கவலைப்படுறீங்க?
அடி பாவி, நீயா இங்க எதற்காக வந்தாய்?
என்னங்க?
இன்னும் யார் குடியை கெடுக்க வந்திருக்கின்றார்?
என்ன சேனல்னா
ம்,
இந்த உலகத்தில் எந்த ஒரு பெண்ணும் சொல்ல துணியாத அளவிற்கு ஒரு
நேச்சுரல் பியூட்டின்னு போட்டுருக்காங்க.
நேச்சுரல் பியூட்டிண்ணா.
பொய்யை சொல்லி உன்னை கற்பழிக்க துணிந்தேன் என்று என் மீது வீணான பழி சுமத்துற.
வர காளி வேஷம்
அப்படி என்ன காரணம்? நான் உனக்கு என்னம்மா தீங்கு செஞ்சேன்?
என்னங்க, என்னை தவறாக நினைக்காதீங்க.
இப்படியே தான் நேரம் வச்சுங்கண்ணா.
நான் அப்பொழுதே உரைத்தேன் அல்லவா, உங்களை எப்போது நான் முதன் முதலாக நீதிமன்றத்தில் பார்த்தேனோ அப்பொழுது இந்த பிறவியில் மணந்தால் உங்களைத்தான் மணக்க வேண்டும் என்று என் மனதில் மனக்கோட்டையே கட்டி வைத்தேன்.
இதுதான் நேரில்
அது மட்டும் கிடையாது, என்னுடைய காதலை எத்தனையோ முறை எடுத்து கூறியும் அதை நீங்க தான் ஏற்க மறுத்துட்டீங்க.
செல்போன் வீடியோ ஸ்டாண்ட் இருக்கு.
அதனால தான் உங்களை இப்படியே விட்டு விட்டால் நாளடைவில் வேறு ஏதாவது ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்குவீங்க. ஆனா உங்களையே நினைச்சிட்டு இருந்த என்னுடைய நிலைமை காலம் முழுவதும் கன்னியாகத்தான் இருந்திருக்கணும். அதனால தான் என்றாவது உங்களுடைய மனது மாறும், என்னை ஏத்துக்குவீங்கன்னு சொல்லிட்டு
கரெக்டாக தானே இருக்குது. ம்
ம்
என்றுமே என் கண் பார்வையில் இருக்க வேண்டும் என்று உங்கள் மீது வீணான பழியை சுமத்தி எங்கள் நாட்டில் பாதாளத்தில் அடைத்து வைத்து என்னை மன்னிச்சிருங்க.
இளவரசி, உன்னுடைய சுயநலத்திற்காக என் வாழ்க்கையை பழைய வைத்து பாழாக்கி விட்டீர்கள். இருந்தாலும் பரவாயில்லை, என் தங்கச்சிக்கு சேர வேண்டிய தாய் விட்டு சீதனம் நான் சேர்த்தாகும். ஏதாவது ஒரு மார்க்கம் இருந்தால் சொல்லுங்களப்பா.
பாருங்க, காலமோ கடந்து விட்டது. இதற்கப்புறம் உங்கள் தங்கைக்கு சேர வேண்டிய சீர்வரிசையை சேர்ப்பது என்பது உங்களால் இயலாது. அது மட்டும் கிடையாது, என்னுடைய காதலை ஏத்துக்கிட்டு என்னை திருமணம் செஞ்சுக்கிட்டா என்னுடைய தந்தை எனக்கு அளிக்கும் சீர்வரிசை தனிப்பாதி உங்கள் தங்கையிடம் சேர்த்து விடலாங்க.
என்ன இருக்கும் உனக்கு?
என்ன, உங்களை மணந்து கொண்டால் என் தங்கைக்கு சேர வேண்டிய சீர்வரிசை நீங்கள் கொடுப்பீங்களா?
அந்த நாடகம் யாரு
நிச்சயமாக.
சரி, உனக்காக இல்லை என்றாலும் என் தங்கை மீது நான் வைத்திருக்கும் அளவு கடந்த பாசத்திற்காக உங்கள் காதலை ஏற்கிறேன்.
ஆகட்டுங்க.
இருந்தாலும் என் தங்கைக்கு சேர வேண்டிய தாய் விட்டு சீதனம் அத்தனையும் சேர்த்து விட்ட பிறகுதான் உங்களை மணந்து கொள்வேன். சம்மதமா?
என்னங்க, இதுதான் உங்க விருப்பம் அப்படின்னு சொன்னா இப்பொழுதே உங்கள் தங்கைக்கு சேர வேண்டிய சீர்வரிசை அனைத்துமே இந்நாட்டு காவலன் நான் கொடுத்து அனுப்புகிறேன்.
இதான் தாய் விட்டு சேதனா
அப்படியா?
அதை கொண்டு உங்கள் தங்கையிடம் சேர்த்து விட்டு நீங்கள் எனக்காக வரும் வரை நான் உங்களுக்காக காத்துக் கொண்டிருப்பேன்.
அப்படியா?
உடனே புறப்பட்டு வாருங்கள்.
போலீஸ் ரை. ஏய்
சேலத்தை தட்ட ஒரு பொண்ணு, அது பொண்ணு
ஏய் பொண்ணு தானே
இப்போ அந்த கோயில போச்சுல, அது பொண்ணு பொண்ணாக வருது. அது அந்த கடை காய்ச்சலுக்கு பொண்ணை வந்துல, அது இப்போ அந்த அவளுக்கு வந்து பொண்ணு வருது. அந்த அம்மா இப்போ வயசானவங்களாம் காட்டுறாங்க. இப்போதான் வந்து அதுதான் உட்காந்து நான் தூங்காம போகலாம் கம்முன்னு கிட.
வரப்போகுது வேகம் போட்டாங்க. சேவலை அதை கட்டி வச்சுக்கிறாங்க என்ன
கொழுந்தே பூங்கரும்பே மாறி கொழுந்தே மாத்தேன்
அதுக்கு தான் உக்காந்து இவ்வளோ நேரம்.
இல்லைன்னா நான் எப்பயும் ஏசி போய் தூங்க போகிறேன். ஆள் வேஷம் கூட படி செம்ம கஷ்டம் ஓய் வார கேட்டுக்கிறாங்க.
2 மணி நேரம் நின்று போச்சுல கூத்த.
நல்லா ஆடினு
இல்லைன்னா எப்பயோ க்ளோஸ் பண்ணிட்டு போக மாட்டாங்களா?
நல்ல கம்பெனி தான் போல
ஆனால் ஆம்பளை இருந்துச்சுன்னா மழை இல்லைன்னா வச்சுக்கோங்க, நல்லா ஆளுங்க உட்காந்து பார்த்துருவாங்களே. அதே கொஞ்சம் பெரிய கம்பெனி இருந்தது.
இல்லை, இவர் சொன்னார் சார், நல்ல நல்ல கம்பெனி.
மெதுவா சொல்லி
அவர் என்னைக்கு நல்ல கம்பெனி தான் இருந்தார்.
சேல முட்டி சாஞ்சு புட்ட சிங்க குட்டி நீதான், சேத்தனிக்க காத்திருக்கு தங்க கட்டி நான் தான். சேல முட்டி சாஞ்சு புட்ட சிங்க குட்டி நீதான், சேத்தனிக்க காத்திருக்கு தங்க கட்டி நான் தான். அந்த நேரம் பிள்ளை விட்டு சிகட்டோ விட்டு அசையில தொட்டு புட்டு துள்ளி புட்டு இறங்காத நீரு பஞ்சு போல சேரு உருகாத தங்கம் இனி முடங்காத பொங்கும் சொகுப்படி நான் வச்சு புட்டேன் சொல்லி சொல்லி அதிலே
எல்லாம் ஒன்று சேர்ந்தா தான் காரியம் வராது.
ஆ
இவங்கெல்லாம் ஒன்று சேரணும்ல.
சரி, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிட்ட சேர்ந்து வருவாங்க.
இப்போ இதே அவங்க அம்மா அவங்க அப்பா
கடைசியிலேயே மனசுக்கு ஏதோ தெரியாம இது பண்ணிட்டேன்.
வணக்கம். சிற்றூர் என்ற கிராமத்தில் ஏழை கலைச்செல்விக்கு மகளாக பிறந்து புனிதா என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறேன்.
கேமரா எப்படி கேமரா பார்த்து பேசு.
பள்ளிக்கு சென்றேன், பாடங்களை படித்து முடித்து விட்டேன். இப்பொழுது தாயை சந்திக்க வேண்டுமே.
மகளே,
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
ஆ.
அப்படியா?
தன்னலமற்ற தாயின் நெஞ்சோ தாய்மை கடவுளின் நெஞ்சோ.
நலமோடு இருக்க வேண்டும்
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். மண்ணுயிர் காப்பவர்
மன்னூர் காப்பது மாதர தெய்வம், மன்னூர் காப்பது மாதர தெய்வம், அன்னைய பிதாவும் முன்னர் தெய்வம்.
தெய்வம், அன்னையும் பிதாவும் முன்னறிவே. தாயே சிறந்த கோவிலும் இல்லை,
தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அண்ணன் தந்தை அன்பின் எல்லை. தாயை சிறந்த கோவிலும் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
அம்மா, ஒப்பற்ற மகளை புனிதாவை வாழ்த்துங்கள் அம்மா.
மகளே, நலமோடு இருக்க வேண்டும் அம்மா. அன்பு மகளே, உணவை இறந்து விட்டாயா?
ஏமா சோகமா இருக்கிறவளுக்கு என்ன ஆச்சு?
அம்மா, எனக்கும் நீண்ட நாட்களாக ஒரு சந்தேகம் அம்மா.
என்ன மகளே? சந்தேகமா?
ஆமாம்மா.
என்ன சந்தேகம்?
அம்மா, நானும் தினமும் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன் என் தந்தை யார் என்று.
என்னம்மா? சரி.
நீங்களும் இப்ப சொல்ற அப்புறம் சொல்றேன்னு காலத்தையும் நேரத்தையும் கடந்து கொண்டே போகிறீங்கம்மா.
கொஞ்ச தண்ணி ஊத்தே இல்லையா?
சரி.
என்னோட படிக்கும் சகா மாணவர்களும் புனிதாவிற்கு அம்மா மட்டும் தான் இருக்கிறாங்க, அப்பா இல்லையே என்று ஏளனமா பேசுறாங்கம்மா.
எங்க ஊர்ல வந்து நாடகம் பார்த்து
ஆகையால்
நீங்க சொல்ல மறுப்பதற்கு காரணம் என்ன? அப்படி என்றால் என்ன தவறான வழியில் பெற்றெடுத்தீங்களா?
மகளே, ஆமா, ஒரு மகளானவள் தன் தாயை பார்த்து கேட்க கூடாத வார்த்தையை நான் பெற்றெடுத்த மகள் என்னை பார்த்து கேட்டு விட்டாளே. நீ என் தாயானால் என்னை பெற்றெடுத்த தந்தை யார் என்று கேட்கிறாளே, இவளுக்கு நான் என்னையே பதில் எடுத்திருப்பேன். நான் பல முறை கேட்டும் என்னுடைய தந்தை பெயர் சொல்லாததால் ஒருவேளை நீ என்னை தவறான முறையில் பெற்றெடுத்தாயா, என் மகள் என்னை கேட்கிறாளேப்பா. எல்லாம் என்னுடைய தவறுதான். தாய் சொன்னால் தானே தந்தை பெயர் யார் என்று தெரியும் மகளுக்கு. நான் சொல்கிறேன், நீ இந்த ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவள் கிடையாது. நீயோ விஜிபுரி நாட்டு இளவரசி.
அப்படியாம்மா?
உன் தந்தையோ ஒரு நேரத்தில் விஜிபுரி நாட்டுக்கே இளவரசன். எங்கள் வாழ்க்கையில் நடந்த கதை சொல்லிக் கொண்டே வருகிறேன். வா மகளே.
அங்க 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 கூத்து பாரு கூத்து பாரு கூத்து பாரு.
மகளே, என் அன்பு மகளே, இதுதான் அம்மா என் வாழ்க்கையிலே நடந்த கதை.
ஐயோ அம்மா, இப்படிப்பட்ட கொடுமைக்கார தந்தையா என் தந்தை?
மகளே, உண்மையாக
இத்தனை காலமாக கஷ்டப்பட்டு என்னை வளர்த்து ஆளாக்கி இத்தனை சோகத்தையும் மறைச்சு என்ன படிச்சு ஆளாக்குனீங்களேம்மா.
என் உலகமே நீதான் அன்பு மகளே.
இனிமே நீங்க கவலைப்பட வேண்டாமா.
என்ன?
இனியும் நீங்க கண் கலங்க கூடாது.
சரி,
எப்படியாவது என் தந்தையில உங்களை சேர்த்து வைக்கிறோம்மா.
அது போதும் அம்மா.
இப்பவே அந்த தாசி வீட்டிற்கு சென்று
என்ன என்ன என்ன
சென்று
என் தந்தைக்கு சில அறிவுரைகளை எடுத்துரைத்து என் தந்தை உங்களோட சேர்த்து வைக்கிறோம்மா.
உன் விருப்பம் போல ஆகட்டுமா.
சரி.
கண்ட கலை செல்வி, தூங்காத கண்ணென்று ஒன்று, துடிக்கின்ற மனமென்று ஒன்று,
இருடா.
யார் அவங்க பையன்?
மணி
தாங்காத மனமென்று ஒன்று,
விஜய் அவங்க பையன்.
தெரியுதுல்ல.
தந்தாய நீ என்னை இன்று, தூங்காத கண்ணென்று ஒன்று.
7 மணி வரைக்கும் இருந்து நடத்திக்கிட்டு தான் போவோமா.
யார் என்ன சொன்னாலும் செல்லாது, அடை போட்டு தடுத்தாலும் நில்லாது.
ஓ சீன் கால் ஏற்று பண்ணுவாங்க நீ வேற.
அடை போட்டு தடுத்தாலும் நில்லாது. யார் என்ன சொன்னாலும் செல்லாது, அடை போட்டு தடுத்தாலும் நில்லாது. தீராத விளையாட்டு திரை போட்டு விளையாடி நான் காணும் சுகமே ஒன்று.
என்ன நீ எங்க பாடுறா?
தீராத விளையாட்டு திரை போட்டு விளையாடி நான் காணும் சுகம் என்று ஒன்று.
என் மாமா மடி மேல உக்காந்துக்கிறேன்.
தூங்காத கண்ணு வெகு தூரம் நீ சென்று நின்றாலும் விழி மட்டும் தனியாக வந்தாலும்,
ஏய் இரு இரு.
வெகு தூரம் நீ சென்று நின்றாலும் விழி மட்டும் தனியாக வந்தாலும், வருகின்ற விழி மீது தருகின்ற பரிசென்று நான் காண சுகம் என்று
அம்மா என்ன சொல்லு பார்த்துட்டியா? அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் எங்க போன?
இவரு இருந்தார் போயிட்டாரா?
ஆ யா
வருகின்ற விழி மீது தருகின்ற பரிசென்று நான் காணும்
சிக்கன் கடைக்காரர் பாய் உக்காந்துருந்தாரா?
தெரியலையே,
சுகம் என்று ஒன்று.
மவுந்தூர்
காண போயிட்டு
தூங்காத கண்ணென்று ஒன்று.
உக்காந்துருந்தாரு, போயிட்டாரா?
நாடாள வார்த்தை கேட்டேன். ஒரு குற்றமர கழித்து நாட்டை விட்டே கடத்தி விட்டேன். கலைச்செல்வி தேடி ஓடோடி வருகிறேன். பசியா மிக அதிகமா இருக்கிறது. பழக்கவர் போல் தருகிறேன். கலைச்செல்வி, கலைச்செல்வி.
என்ன இது? தண்ணீர் தண்ணீர் என்று ஓசை கேட்டது. வந்து பார்த்தா யாருமே இல்லையே. சரி சரி, சென்று மகளை சந்திப்போம். மகளே. ஐயோ.